டேய் டேய் டேய், இரு போடு, எல்லாம் எடுக்கிறாங்க, எல்லாம் எடுக்கிறாங்க, இரு போடுவாங்க, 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 கொடுத்தா வச்சுக்கலாம், போட மாட்டாங்க.
போய் கேளுடா.
இரு, இப்ப எல்லாம் எடுக்கிறாங்க, போடுவாங்க, என்ன பையன் எடுத்துட்டு வராங்க, எல்லாம் இந்த மரியாதை கேட்டு எல்லாம் எடுத்து வருவாங்க. கம்முனு. அம்மா மகராஜாரி அம்மா, 500 ரூபா போட்டு போறேன் சாமி. பொறுமை பொறுமை. ஏன் வாங்க காசு வச்சுலாம்? நான் தான் தப்பு. போடு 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 போடு. போடு
போடு போடு போடு போடு.
அம்மா,
ஒரு கட்சி கூட வரல.
இந்த பக்கம் ஒரு ரூபாய் போடுறீங்க. ஆத்திரம் போடுறப்பா. நான் வாப்பா
போடு.
வந்துட்டாங்க.
ஆ,
காசு போடுறா போடு.
அவன் தெரியும், நானா போடுறேன்.
முருகா.
ரத்தம் வந்தா வெளியே.
யார்ட்ட முருகா?
டேய், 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 டேய்.